உலக தாய்ப்பால் வாரத்தை முன்னிட்டு கோயம்புத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இயங்கி வரும் தாய்ப்பால் வங்கி குறித்த சிறப்பு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
பச்சிளம் குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்தை அளிக்கும் தாய்ப்பால் மற்றும் தாய்ப்பால் கொடுப்பதன் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உலக தாய்ப்பால் வாரம் கடைபிடிக்கப்படுகிறது. தாய்ப்பால் குழந்தைகளை நோய் தொற்றுகளிலிருந்து பாதுகாத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. மேலும் செரிமானத்துக்கு எளிதானது என்பதால் பச்சிளம் குழந்தையின் குடலுக்கு ஏற்றதாகவும் உடல் எடையை சீராக பராமரிக்கவும் மூளை வளர்ச்சிக்கும் உதவுகிறது. கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இயங்கி வரும் தாய்ப்பால் வங்கியின் மூலம் குறை மாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கும் எடை குறைவான குழந்தைகளுக்கும் தாய்ப்பால் வழங்கப்படுகிறது. மாதந்தோறும் சுமார் இருநூறு லிட்டர் தாய்ப்பால் தாய்மார்களிடமிருந்து பெறப்பட்டு நான்கு மாவட்டங்களைச் சேர்ந்த பச்சிளம் குழந்தைகளுக்கு இங்கு வழங்கப்படுவதாக தெரிவிக்கிறார் கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் பச்சிளம் குழந்தைகள் சிகிச்சை பிரிவு மருத்துவர் செந்தில்குமார்.
நாலு மாவட்டத்திலிருந்து பிறக்கிற குறமாச குழந்தைகள் நம்ம அரசு மருத்துவமனைக்கு தான் வர்றாங்க வைத்தியத்துக்கு. எந்த ஒரு நேரத்துலையும் பார்த்தீங்கன்னா எங்கள் பச்சிளம் குழந்தைங்க பிரிவில் நூறு பாப்பாவாவது, அதில் அறுபது பாப்பா ஒரு ஒன்றரை கிலோ கம்மியாக குறமாச குழந்தைங்களா அது மருத்துவ தேவைகளுக்கோசரம் இங்கே அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த மாதிரி பாப்பாவோட தாய்மார்கள்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை ஈண்டெடுத்த தாய் வேற எங்கேயோ இருப்பாங்க. அவங்க வந்து அந்த ஆப்ரேஷன் பண்ணி முடித்து வர்றதுக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும். ஆனால் இந்த குட்டி பேபிஸ், இந்த எடை குறைவான பேபிகளை நாங்கள் பட்னியாவோ இல்லை வேறு எதுவும் கொடுக்காம, வேறு பால் கொடுக்காம, இல்லை வெறும் நரம்பு வழியாக குளுக்கோஸ் மட்டும் போடாமல் அந்த மாதிரி குழந்தைகளுக்கு நாங்கள் தாய்ப்பாலையே எங்கள் தாய்ப்பால் வங்கியிலேருந்து கொடுக்குறோம். இப்படி நாங்கள் கொடுக்கறனால என்ன ஆகுதுன்னா குடல் அழுகி போகக்கூடிய நிலைமை, இங்கிலீஷில் நெக்ரோடைசிங் என்ட்ரோகோலைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஒன்றரை கிலோ கீழே இருக்க ப்ரீமெச்சூர் பேபிஸ்க்கெல்லாம் வரும். ஒரு சதவீதத்துக்கு கம்மியாக தான் அதோட இன்சூரன்ஸ் இருக்குது. அப்படின்னா அது இல்லவே இல்லை எங்களுடைய சென்டரில். அதுக்கு காரணம் எங்கள்கிட்ட பேக் போனாக இருக்கிற எங்களோட இந்த தாய்ப்பால் வங்கி தான். மாதத்துக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டி லிட்டர்ஸ் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் லிட்டர் வருஷத்துக்கு இங்கே சேகரித்து இது பண்ணுறோம். அதில் ஒரு ஆயிரம் லிட்டர் அளவுக்கு சில தாய்ப்பால் எடுத்துகிட்டு வர்றப்போ நாங்கள் எல்லாமே கிருமி நீக்கம் செய்யப்பட்டு திரும்பவும் ஒரு கல்ச்சர் டெஸ்ட் எடுத்து பார்த்து எல்லாம் பார்த்து தான் எங்கள் குழந்தைக்கு கொடுக்குறோம். அப்படி கொடுக்குறப்போ சில பாலில் பாக்டீரியல் க்ரோத், வைரலோ பாக்டீரியோ ஃபங்கல் க்ரோத் இருந்ததுன்னா அதை டிஸ்கார்ட் பண்ணிடுறோம். இப்போ இருபதாயிரம் லிட்டர்னால் அதில் ஒரு ஆயிரம் லிட்டர் அளவுக்கு, ஒரு ஐநூறு டு ஆயிரம் லிட்டர் அளவுக்கு டிஸ்கார்ட் பண்ண வேண்டிய தேவை இருக்கலாம். இந்த ஒரு தாய்ப்பால் ஊட்டு வாரத்தில் உங்கள் எல்லாத்துக்கும் இருக்கரம் கூப்பி என்ன நான் வேண்டி கேட்டுக்குவேன்னா, எந்த தாய்மார்கள் உங்கள் குழந்தைக்கு மிஞ்சின ஒரு சொட்டு பாலாக இருந்தாலும் சரி, ஜிஹெச்கே நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தாராளமாக வந்து உங்களோட தாய்ப்பாலை எங்களுக்கு டொனேட் பண்ணலாம்.
DD News Tamil செய்திகளுக்காக கோயம்புத்தூரிலிருந்து ஹரிஹரன்.